தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
திண்டுக்கல் மௌலானா மௌலவி ரஹமத்துல்லா பாக்கவி ஹசரத் அவர்கள் என்னுடைய தாய் மாமனுடைய மகனாவார்கள். எங்களுடைய தாய் மாமு முகமது ஷரீப் சாஹிப் அவர்கள் ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து திண்டுக்கல் சென்றார்கள். அங்கு அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாம் ஓத வைத்தார்கள். அவர்களை பெரிய ஆலிமாக ஆக்கினார்கள். என்னுடைய அருமை தாயார் அல் ஹாஜா பல்கீஸ் பீவி ரஹமத்துல்லாஹி அலைஹா அவர்களுடைய சொந்த சகோதரர் நம்முடைய மௌலானா அவர்களுடைய தகப்பனார். அவர்கள் நான் ஆலிமாக ஆனதை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய மகனையும் ஆலிமாக நான் ஆக்குவேன், அவரையும் தீனுடைய பணியிலே ஈடுபடுத்துவேன் என்று அப்பொழுதே நியதி செய்து கொண்டார். எனக்காகவும் ரொம்ப படிப்புக்காகவும் மார்க்க கல்விக்காகவும் எங்களுடைய மாமு ஷரீப் சாஹிப் ரஹமத்துல்லா அவர் உதவி செய்வார்கள். ஆக அவர்களுடைய மகனார் ரஹமத்துல்லா பாக்கவி அவர்கள் இன்று மார்க்க ஆலிமாக ஆனது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய தாய் சிறந்த தலை மதரசா, தென்னகத்தினுடைய தலை மதரசாவாகிய தலைமை மதரசாவாகிய பாக்கியாத்து சாலிஹாத், நான் இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா தலைவர் ஹசரத் PA Khaja Mohideen ஹசரத் அவர்கள் இதுபோன்று பல்லாயிரம் பல்லாயிரம் பாக்கவிகளை உருவாக்கிய பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவிலே இன்று பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதோடு நின்று விடாமல் திண்டுக்கல் பேகம்பூரிலே சிறப்பான ஒரு மதரசா நிஸ்வானை அவர்கள் உருவாக்கி, அவர்களும் அவர்களுடைய மனைவியாரும் துணைவியாரும் மனைவியாரும் மற்றும் அவருடைய குடும்பத்தாரும் சேர்ந்து மிகப்பெரிய சேவையை செய்து வருகிறார்கள். அதே போன்று கும்பகோணத்திலும் நாச்சியார் கோயிலிலும் இன்னும் சென்னை ECR பகுதியில் காணத்தூர் பகுதியிலும் மற்றும் உள்ள இடங்களில் அவர்கள் சொன்னது போல மதரசாக்கள் நடத்தி வருகிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தை கொண்டு, அதாவது எங்களுடைய மாமு ஷரீப் சாஹிப் அவர்களுடைய குடும்பத்தை கொண்டு அல்லாஹ் தாலா இன்று பல்வேறு மதரசாக்களை உருவாக்கி தந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பை தந்திருக்கிறார் என்ற செய்தி இப்பொழுது தெரிந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். அதே போன்று நம்முடைய அல்தாஃப் பாக்கவி அவர்கள் இந்த மதரசா நிஸ்வானை துவங்குவதற்கும் நம்முடைய ரஹமத்துல்லா பாக்கவி அவருடைய மதரசா முன்மாதிரியாக இருந்தது. அவர்கள் அங்கே திண்டுக்கல்லில் ஆரம்பித்து திண்டுக்கல் பேகம்பூரிலே யூசுஃபியாவிற்கு அருகிலே ஒரு சிறந்த சேவை செய்து, திண்டுக்கல் என்றால் இஸ்லாமிய மக்கள் நிறைந்த நகரம், அங்கு ஏராளமான மாணவ மாணவிகள் இருந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய சமுதாய இளம் செல்வங்கள் ஆண்களும் பெண்களுமாக ஏராளமான குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒரு பகுதியினருக்காவது தீனுடைய கல்வியை வழங்க வேண்டும் என்ற நிய்யத்தில் தான் பாக்கியாத்து சாலிஹாத் வேலூரிலே பணியாற்றி கொண்டிருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த வீட்டையே அவர்கள் மதரசத்து நிஸ்வானாக ஆக்கி தந்து இன்று 130க்கும் அதிகமான மாணவ மணிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல பெண்மணிகள் ஹிஃப்ஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இப்போ 20க்கும் நெருக்கமான மாணவிகள் ஹாஸ்டலில் தங்கி 3 ஆண்டுகள் அந்த ஆலிமா கோர்ஸை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பெரிய அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய உதவி. எதற்காக சொல்கிறேன் என்றால் அவர்கள் எங்களுடைய நன்னா ஷேக் மதார் லப்பே சாஹிப் இருந்தாங்க. அவங்க ஜவாத்பட்டியை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஒட்டன்சத்திரம் வந்து குடியேறினாங்க. அதற்கு பிறகு அவருடைய மகனார் ஷரீஃப் அவர்கள், எங்களுடைய மாமா அவர்கள் திண்டுக்கல்ல போய் குடியேறினார்கள். அங்கே அவர்களுடைய குடும்பம் எல்லாம் அமைந்தது. இந்த திண்டுக்கல்லிலே இந்த மௌலானா ரஹமத்துல்லா சாஹிப் அவர்கள் மூலமாக இவ்வளவு பெரிய சேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாக்கியாத்திலும் அவர்கள் ஆலிம்களை கற்றுக் கொடுத்து பாக்கவிகளை ஆலிம்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுடைய சேவைகளை கபூல் செய்து மென்மேலும் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை வழங்கி இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணிக்கின்ற மக்களாக அவர்களும் அவருடைய சந்ததியிலும் திகழ இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்கிறேன். என் அருமை தாயார் அவர்களுடைய சகோதரருடைய மகன் என்கிற முறையிலே உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்னது மட்டுமல்ல, அவர்களுடைய சேவையை மென்மேலும் அல்லாஹ் கபூல் செய்து வளரச் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் துஆ செய்ய வேண்டும் என்ற ஆதரவோடு நான் இந்த உரையை, இந்த அறிமுகத்தை கூறிக்கொள்கிறேன். வல்ல ரஹ்மான் அதே போன்று நம்முடைய பழனி மாநகரிலும் திண்டுக்கல் பேகம்பூரை போன்று சிறந்த நிஸ்வான் மதரசாக்கள், மதரசா யூசுஃபியாவை போன்று, ஏன் வேலூர் பாக்கியாத்தை போன்ற அரபு கல்லூரிகள், அதே போன்று பல்வேறு இஸ்லாமிய கல்லூரிகள், சென்னையில் இருக்கக்கூடிய நியூ கல்லூரி, புது கல்லூரி, அதே போன்று திருச்சியில் இருக்கிற ஜமால் முகமது கல்லூரி, அதே போன்று நான் பணியாற்றக்கூடிய சென்னை ஜமாலி அரபிக் கல்லூரி போன்ற கல்லூரிகள் எல்லாம் நம்முடைய பழனி மாநகரிலே வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்காக வல்ல ரஹ்மானிடம் துஆ செய்கிறேன். நீங்களும் துஆ செய்யுங்கள். இப்பொழுது இல்லாவிட்டாலும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய எதிர்காலத்தில் நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள் எல்லாம் வருகின்ற காலத்திற்குள்ளாக அல்லாஹு தாலா இத்தகைய கல்வி கூடங்களை இந்த நகரத்தில் தோற்றுவிப்பான். கல்விதான் ஹசரத் அவர்கள் சொன்னது போல் நம்முடைய மாபெரும் சொத்து. சொத்து சுகங்கள் எல்லாம் பெரிதல்ல, இந்த இல்மு தான் மிகப்பெரிய சொத்து. இதை நாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டால் அவர்கள் இம்மையிலும் வெற்றி பெறுவார்கள், மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள், அவருடைய வாழ்விலும் வெற்றி பெறுவார்கள், கபரிலும் வெற்றி பெறுவார்கள், நாளை மறுமையிலே ஜன்னத்திலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்படிப்பட்ட கல்வி நகரமாக இந்த பழனி மாநகரம் தேறுவதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக என்று துஆ செய்து கொண்டு நீங்களும் துஆ செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சியை மௌலானா தௌஃபீக் ஹுசைன் உஸ்மானி அவர்கள் எடுத்துரைப்பார்கள்.
அஸ்ஸலாமு.